மன்னிப்பது அடிமைத்தனத்தில் வருமா அப்படின்னுட்டும் மன்னிப்பதனுடைய மகத்துவம் என்ன அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்கோம். பட் எல்லாருமே வேற லெவல்ல அற்புதமாக ஒரு பதிலை சொல்லியிருந்தீர்கள். Who am I to give a pardon அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அதாவது மன்னிப்பதற்கு நான் யார்? இங்கே எது தவறாக நடந்து கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு அங்க அசைவும் அவனால் நடக்கின்றது, அவனன்றி அணுவும் அசையாது என்ற கூற்றின் அடிப்படையில் பார்த்தால் ஒரு விஷயத்தை தவறு என்று சொல்வதற்கே வழி இல்லையே. தவறு என்று சொல்ல முடியாத போது மன்னிப்பு என்ற வார்த்தை எங்கிருந்து வரப்போகிறது என்ற அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இங்கே மன்னிப்பு என்ற வார்த்தையே அர்த்தமற்ற செயலாக இருக்கின்றது என்ற ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்டியிருக்கீங்க. ஓகே, எனிவே ஒரு மாயை விளையாட்டுக்காக பார்க்கும்போது ஒருத்தர் நமக்கு வந்து ஏதாவது தவறு இழைப்பார், துரோகம் பண்ணுவார், ஏதாவது பண்ணுவார், அப்புறம் வந்து அவர் மன்னிப்பும் கேட்கிறாரு அப்படின்னு வச்சுக்கும் போது மன்னிப்பு என்றாலே அவன் தன்னை திருத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாக அவன் கேட்பதற்கு பேர் தான் மன்னிப்பு. அவன் ஏதோ ஒரு அகங்காரத்தில் நடந்து கொண்டான், அதை உணர்ந்துவிட்டு அவன் ஒரு மன்னிப்பை கேட்கின்றான் என்று அர்த்தமாகின்றது. அப்ப அந்த இடத்துல மன்னிப்பு கொடுப்பது என்பது நேச்சுரலி யாருக்குமே டவுட் வராது, கரெக்டு அப்படின்னு உங்களுக்கு தோணும். சரியா? ஒண்ணு. ரெண்டாவது எங்க டவுட் வரும்னா, மன்னிப்பு மன்னிப்புன்னு சொல்லிட்டு ஒரு தடவை மன்னிக்கலாம், ரெண்டு தடவை மன்னிக்கலாம், திரும்ப திரும்ப பேசி பண்ணாத தப்ப பண்ணிக்கிட்டே இருந்தா எப்படி மன்னிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். சரியா? 100 முறை அவன் மன்னிப்பு கேட்டால் அப்படின்னு நல்லா பார்த்துக்கணும். மன்னிப்பு கேட்கலைன்னாலே மன்னிக்கணும். அதுதான் சிசுபாலன் கதை. அவன் திட்டிக்கிட்டே இருக்கான், திட்டிக்கிட்டே இருக்கான், மன்னிப்பே கேட்கல, ஆனா இவர் மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருக்காரு. அவன் மன்னிப்பு கேட்காத போதே இவர் மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருக்காரு. 100வது தடவையும் வேற மாதிரி மன்னிப்பு கொடுத்தாரு, அவனை தலையை எடுத்துட்டு மோட்சத்தை கொடுத்து மன்னிப்பு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி வருது. சரியா? அப்ப இதுல இருந்து என்ன புரியுது அப்படின்னு சொன்னா, நம்ம மன்னிப்பு கேட்கிறான் அப்படிங்கிறத வச்சு இல்ல, 100 தடவை அவன் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை. அவன் மன்னிப்பு கேட்க இருக்கணும்னா என்ன அர்த்தம்? நடக்கின்ற நிகழ்வு நிகழ்வாக பார்த்து கொண்டு நான் செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் காட்ட வேண்டிய அன்பை நான் காட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். அவன் அன்பை காட்டுவதற்கு தவறு இருந்தால் அது அவனுடைய குற்றம். ஆனால் அவன் தவறு செய்து விட்டான் என்பதற்காக நான் அன்பை காட்ட மறுத்தேனே ஆனால் அது என்னுடைய குற்றமாகி விடாதா? அப்ப நான் அன்பை காட்டிக்கொண்டே இருந்தாலே போதும், நான் அங்கே மன்னித்து விட்டதாகவே அர்த்தம். அப்ப மன்னிக்கலைன்னா என்ன அர்த்தம்? நான் அன்பு காட்ட தயாரா இல்லைன்னு அர்த்தம். அப்ப அன்பு காட்டக்கூடாதுன்னு கண்ணன் எங்கேயாவது சொல்லியிருக்கானா? சோ வெட்ட கோடாலி கொண்டு வெட்ட வருபவனுக்கும் நட்டு தண்ணீர் வார்த்தவனுக்கும் சமமாக அன்பு காட்டுவது போலே. அப்ப எல்லா இடத்துலயும் ஈக்குவலா அன்பு காட்டுன்னு சொல்லிட்டார். பூமி மாதிரி இயற்கை மாதிரி நீ அன்பு காட்டணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நல்லவன் கெட்டவன் வித்தியாசம் பார்த்தாலே நீ அவுட்டுங்கிறார். அப்ப அவன் நல்ல செயல் கெட்ட செயல் எந்த வித்தியாசத்தையும் பார்க்காத. உன் வேலை என்னடா? Just love them everyone. இப்ப பிரச்சனை என்னன்னா, எப்படி லவ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியலன்னா அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நான் லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லக்கூடாது. It is up to you to love the way you like. ஏன்னா அவர்களுக்கு வந்து மிகுதியின் கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டே நட்புன்னு ஒரு குறள் சொல்றார். அகுதன் பொருட்டன்று நட்பு, மிகுதியின் கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டே நட்பு. ஒருத்தன் தவறளித்துக் கொண்டே இருக்கின்றான் என்றால் தவறை இவன் தப்பு பண்ணிட்டான்னு பார்க்கல, இவன் தப்பு பண்ணிட்டான் அதனால இவனை வெறுக்கிறேன், அந்த வெறுப்பு வரலன்றதை மட்டும் நல்லா ஐடென்டிஃபை பண்ணுங்க. அப்போ தவறளித்து விட்டான், தனக்கு தவறளித்து விட்டதாக தயவு செய்து ஒருபோதும் எண்ணாதீர்கள். ஒருவன் எனக்கு தவறிழைக்கும் போது எனக்கு தவறளித்து விட்டான் என்று நான் நினைச்சிட்டேனாலே நான் அவுட்டுங்கிறேன். நான் எனக்கு தவறிழைக்க என்னால மட்டும்தாங்க முடியும், என்ன தவிர எனக்கு தவறிழைக்க இந்த உலகத்துல யார்ந்த சக்தி இல்லைங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. பேசிக் மனமா சூழலையும் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோமா இல்லையா? நான் சுகமா இருக்கணுமா துக்கமா இருக்கணும்ன்றதை நான் மட்டும்தான் முடிவு பண்ணணும். அப்போ எனக்கு துன்பத்தை கொடுப்பதற்கு நான் மட்டுமே சக்தி வாய்ந்தவன், அப்ப எனக்கு துரோகம் பண்ணுவதற்கு நான் மட்டுமே சக்தி வாய்ந்தவன், எனக்கு தவறளிப்பதற்கு நான் மட்டுமே சக்தி வாய்ந்தவனாக இருக்கும் போது உலகில் உள்ள எவரும் எனக்கு தவறளிக்க முடியாது என்ற ஒரு ஃபீலிங்க்கு வாங்க. அப்புறம் அவர்களுக்கே தவறளித்துக் கொள்ளலாம். என்னை ஒருவன் திட்டுகின்றான் என்றால் உண்மையில் அவன் அவனுக்கு தவறளித்துக் கொள்ளுகின்றான் என்ற அர்த்தம். அறியாமையில் அவன் செய்கின்ற தவறுக்கு அவன் பாவம் கஷ்டப்படுவான் என்ற அர்த்தம். அம்மாதிரி அவர்கள் செய்யும் தவறை கண்டு நீங்கள் பரிதாபம் தான் பட வேண்டுமே தவிர, அவர்களுக்கு பிராயச்சித்தம் தேடி இறைவனுக்காக பிரே பண்ண வேண்டுமே தவிர, தவறுக்கு மன்னிப்பு கொடுப்பது என்ற வார்த்தை இங்கே இங்கே வருகிறது. ஏனென்றால் தவறு நமக்கு இழைக்கவில்லையே, நமக்கு இழைக்கவே முடியாதே. தவறு என்பது நமக்கு இழைத்தால் அல்லவா நான் மன்னிப்பு கொடுக்கும் நிலைக்கு நான் உயர முடியும். இவ்வுலகில் எனக்கு எவருமே தவறளிக்க முடியாது என்ற நிலையில், ஏன்னா எனக்கு நானே நீங்க வந்து ஈகோல இருந்தீங்கன்னா உங்களை நீங்க மன்னிச்சுக்கோங்க. That is the only place where you can மன்னிப்பு கொடுக்கக்கூடிய ஒரே இடமாக இருக்கலாமோ என்னவோ அப்படின்னு எனக்கு தோணுது. சரியா? அப்படி இருக்கும்போது ஒருவர் உங்களுக்கு ஏதோ தப்பு பண்றார், என்கிட்ட பணம் ஏமாத்திட்டார், ஏதோ ஒண்ணு ஏமாத்திட்டார், ஏதோ வைங்களேன். பட் அங்கே அதை இறைவன் நிகழ்வாக பார்த்து என்ன செய்யணுமோ செய்யுங்க அப்படிங்கிற நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே அவனை மனப்பூர்வமாக இறைவன் நிகழ்வாக ஏற்றுக்கொள்ளும் போதே நீங்கள் மன்னித்து விட்டீர்கள் என்றே அர்த்தம். நான் மன்னிச்சிட்டேங்கிற ஃபீலிங்லாம் கொண்டு வரேன். நீங்க இறைவன் நிகழ்வாக பார்த்த மொமெண்ட்லயே நீங்க மன்னிச்சு எல்லாத்தையுமே வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. நிகழ்வாக பார்த்து அதை பிளே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. வாழ்க்கை என்பது விளையாட்டு விளையாட்டு 100 தடவை சொல்லியாச்சு. இறைவனை மாதிரி விளையாட வந்திருக்கிறான்னு பார்த்துட்டு விளையாடிட்டு தான் நம்ம போகணுமே தவிர, இது தவறென்று பார்த்து நான் மன்னிப்பதற்கு நான் யார்? அப்போ விளையாடு. நீங்க விளையாடுறதுல தான் ஃபுல் சாய்ஸ் உங்ககிட்ட இருக்கே. கண்ணை வந்து இப்படித்தான் வரணும்னு சொல்லலையேங்க. The way you like you can play. ஆனால் முழுமையான அன்பு அங்கே இருக்க வேண்டும். அவர்கள் நலன் மட்டுமே அங்கே இருக்க வேண்டும். உன் சுயநலமோ உன் தன்னலமோ இருக்காமல் அவர்கள் நலன் கருதி அவர்களுக்காக நீ எப்படி வேணா விளையாடு, இப்படித்தான் என்ற இதுவே கிடையாது. என்ன முடிவு வேணா எடு, எப்படி வேணா வாழ்ந்துக்கோ, that is different. But one thing, love miss பண்ணாத. எல்லாம் இறைவனுடைய லீலை என்பதை மறக்காதே. அவன் விளையாடுகின்றான், நான் அவனிடம் விளையாடுகின்றேன் என்ற ஃபீலிங்ல நீ என்ன எப்படி வேணா விளையாடு, எதிர்த்து விளையாடு, அரவணைத்து விளையாடு. எதிர்த்து விளையாடுவதா அரவணைத்து விளையாடுவதா என்பது இங்கு பிரச்சனையே கிடையாது.
ஆனா லவ் மிஸ் பண்றியா இல்லையாங்கிறது தான் பிரச்சனை. தவறு என்று பார்த்து விட்டாயா இல்லையான்றதுதான் பிரச்சனை. உனக்கு ஒருவன் குற்றம் இழைத்ததாக நீ கண்டாயா இல்லையான்றதுதான் பிரச்சனை. அப்போ தவறு குற்றம்னு பார்க்கும்போதுதான் மன்னிப்பு என்ற வார்த்தை அங்கே எழுகின்றது. ஆனால் எப்போது ஒருவன் தவறு மன்னிப்பு, மீன் தவறு குற்றம் என்றே பார்க்கவில்லையோ அப்போது மன்னிப்பு என்ற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாமல் போகின்றது என்ற விஷயத்தை மிக அற்புதமாக நீங்களே சொன்னீங்க, சரியா? That is the most important thing to understand. So மன்னிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தான்னா நான் என்ன இழிச்சா வேணா, அவன் திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டா நான் என்ன நம்புறதுக்கு நான் என்ன மட்டையனா? All these things are 100% foolishness. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தன் மீண்டும் மீண்டும் தவறளித்துக் கொண்டிருக்கின்றான் என்றால் அவன் அவனுக்கு தவறளித்துக் கொண்டிருக்கிறான், உங்களுக்கு அல்ல. உங்களுக்கு உங்களை தவிர வேற யாரும் தவறளிக்க முடியாது. இந்த ஒரு ஃபீல ஸ்ட்ராங்கா இருந்தீங்க அப்படின்னா ஜென்ரலாவே இயற்கையாவே எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காவே நீங்க மன்னித்து விட்டுக் கொண்டேதான் இருப்பீர்கள். நான் மன்னித்தேன் என்ற ஃபீலிங் கூட உங்களுக்கு இல்லாமல் விட்டுக் கொண்டிருப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டிய பாயிண்ட். நெக்ஸ்ட் ஆஃப் கோர்ஸ் அதனால் விளையும் நன்மை என்னன்னா மைண்ட் எப்பயுமே வேற லெவல் ரிலாக்ஸேஷன்ல இருக்கும். ஏனென்றால் குற்றம் காணாத மனம், தவறு காணாத மனம் சொர்க்கத்தில் மட்டும்தான் இருக்கும். எல்லாவற்றையும் ஸ்போர்ட்டிவாக சேலஞ்சிங்காக எடுத்துக்கொண்டு விளையாடுகின்ற மனம் வேற லெவல் சந்தோஷத்தில் மட்டும்தான் இருக்கும். கலக்கம், பயம், பதட்டம், டென்ஷன் என்று எந்த விதமான சுவடுகளும் இல்லாமல் இருக்கக்கூடிய அற்புத மனமாக இருக்கும். அனைத்தையும் இயற்கையாகவே மன்னிக்கும் குணம் கொண்ட அந்த மனம், இறைவனின் லீலையாக பார்க்கின்ற அந்த மனம், வாழ்க்கையில் எது நடந்தாலும் இத்தகைய ஒரு குணத்தை எனக்கு வளர்ப்பதற்காக இறைவன் செய்கின்ற லீலை என்று புரிந்து கொண்ட மனம், இப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியுமே ஆனால் வாழ்க்கை ஒவ்வொரு கணமும் சொர்க்கமாக இருக்கும் என்பதை புரிய வைக்கவே இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். This is my answer.